இயேசு பார்த்துக் கொள்வார் ஊழியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மார்க் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்திலே அழகான ஒரு வசனம் எழுதப்படுகிறது. அவர் கடலின் மேல் நடக்கிறதை அவர்கள் கண்டு ஆவேசம் என்று சத்தமிட்டு அலறினார்கள். அவர் கடலின் மேல் நடக்கிறதை அவர்கள் கண்டு ஆவேசம் என்று சத்தமிட்டு அலறினார்கள். இந்த மார்க் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் இந்த நாற்பத்தி ஐந்தாம் வசனத்திலிருந்து நீங்கள் பார்ப்பீர்களானால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவானவர் அங்கே மலையில் மலையிலே பிரசங்கிக்கும் பொழுது அங்கே அநேக ஜனங்கள் வருகிறார்கள். அந்த ஜனங்களுக்கு அவர் அப்பங்களை கொடுக்கிறார். அப்பத்தை கொடுத்து முடித்தவுடன் ஜனங்கள் சென்று விடுகிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவரும் சற்று இளைப்பாறும்படி கடந்து போகிறார். தனிமையிலே ஜெபிக்கிறார். அப்படி ஒரு சூழ்நிலையை கடந்து போகும்போது அங்கே சீஷர்கள் எல்லாரும் படகுகளிலே செல்லும் போது அந்த படகிலே அவர்கள் எல்லாரும் இரவிலே பிரயாணம் செய்யும்போது திடீரென்று காற்று வீசுகிறது. அதை அறிந்த இயேசுவானவர் கடலின் மேல் நடந்து வருகிறார். அப்படி நடந்து வரும் பொழுது அவர்கள் எல்லாரும் அதை ஆவேசம் என்று கத்துகிறார்கள், கதறுகிறார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவரோ ஐம்பதாம் வசனத்திலே சொல்கிறார், அவர்கள் எல்லாரும் அவரை கண்டு கலக்கமடைந்தார்கள். உடனே அவர்களோடு பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்று சொன்னார். ஒரு பெரிய நெருக்கமான சூழ்நிலை, பெரிய காற்று வீசுகிறது, கடலிலே ஒரு பெரிய பயம் இரவிலே. ஆனால் இயேசுவானவரோ கடலின் மேல் நடந்து வந்தவராக பயப்படாதீர்கள், திடன் கொள்ளுங்கள் என்று சொன்னார். நம்முடைய வாழ்க்கையிலே ஒருவேளை பயம், கலக்கம், திகில் இருக்கலாம். கடலின் மேல் நடந்த அதே இயேசுவானவர் இன்றைக்கும் நம்மளோடு இருக்கிறார். நமக்காக அவர் பிதாவிடத்தில் பரிந்து பேசுகிறார். பயப்படாதே, திடன் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். உங்கள் வாழ்க்கையில பயம், கலக்கம் இருக்குமானால் நீங்கள் திடன் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.